வணக்கம் மக்களே, மூடுபனிக்காடு அத்தியாயம் ஏழு. கதை இப்போ ஒரு விபரீதமான திசையில நகர ஆரம்பிச்சிருக்கு. அக்கா, லாவண்யா அக்கா, டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு கள்ளச்சிரிப்போட வீட்டுக்குள்ள நுழையறா வானதி. சமையலறைய சரி பண்ணிக்கிட்டு இருந்த லாவண்யா, நல்ல வேளை வந்த, பசியில மயக்கமே வந்துடும் போல இருந்துச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வர்றா. ஆனா வானதி மனசுல என்ன ஓடுது தெரியுமா? சமைச்சிட்டு வந்திருக்கேன்னு ஒரு thanks கூட சொல்லல, திங்கறதுக்கு மட்டும் ஓடி வர்றா பாருன்னு லாவண்யாவை பத்தி கேவலமா நினைச்சுக்கிறா. சாப்பிடும்போது ஒரு சின்ன பிளான் போடுறாங்க. சபரி மட்டும் கடைக்கு போக வேண்டாம், கூடவே வானதியும் போனா என்னென்ன வேணும்னு பாத்து வாங்க வசதியா இருக்கும்னு லாவண்யா சொல்றா. சுஜிய தனியா விட்டுட்டு போக முடியாதுங்கிறது அவளோட கவலை. சபரியும் சரின்னு சொல்லிட்டு வானதி நீ சாப்பிட்டுட்டியான்னு கேக்குறான். ஆனா லாவண்யா ஒரு வார்த்தை கூட வானதிய கேக்கல. வானதிக்குள்ள அந்த வன்மம் இன்னும் அதிகமாகுது. அப்போ சுஜி வர்றா. வானதி அவகிட்ட பேச்சு கொடுக்க பாக்குறா. ஆனா சுஜி ஒரு பதிலும் சொல்லாம முறைச்சிட்டு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறா. சபரிக்கு செம்ம காண்டு. உன் தங்கச்சிக்கு என்ன அவ்ளோ கொழுப்புன்னு கேக்குறான். பாவம் லாவண்யா தான் ஏதோ சொல்லி சமாளிக்கிறா. சரி, காரை எடுக்க மெக்கானிக் ஷெட்டுக்கு சபரியும் வானதியும் போறாங்க. அங்கிருந்துதான் ஆரம்பிக்குது வானதியோட அந்த வேலை. சபரி கிட்ட ரொம்ப பவ்யமா மயக்கிற குரல்ல பேசுறா. பாதர் தான் என்ன பாத்துக்கிறாரு சார், எனக்குன்னு யாரும் இல்ல அப்படின்னு சிம்பத்தி கிரியேட் பண்றா. அப்படியே பேச்ச மெதுவா லாவண்யா பக்கம் திருப்புறா. சார், தப்பா நினைக்காதீங்க, உங்க வைஃப் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க, தங்கச்சிய கூட என்கிட்ட பேச விடல, நான் ஒரு வேலைக்காரியமா அவங்களுக்கு அவ்ளோ திமிரா அப்படின்னு சபரியோட மனச மெதுவா மாத்த பாக்குறா. சபரி எவ்வளவோ எடுத்து சொல்றான். ஆனா வானதி விடுறதா இல்ல. உங்க கண்ணுக்கு நான் அழகா தெரியறனா சார் அப்படின்னு கேட்டு சபரியோட கைய பிடிக்கிறா. அந்த ஸ்பரிசம் சபரியோட உடம்புல ஒரு மின்னலை ஏத்துது. என் கண்ணு, மூக்கு, கழுத்து, இடுப்பு எல்லாம் அழகா இருக்கான்னு கேக்கும்போது சபரிக்குள்ள ஒரு படுமாற்றம். நேரமாச்சு வா போலாம்னு வேகமா கார்ல ஏறுறான். மளிகை சாமான் வாங்கிட்டு கிளம்பும்போது பயங்கரமான மழை, இடி மின்னல், வானமே இருட்டி போகுது. வானதி மழையில நனைஞ்சு ஆடை உடலோட ஒட்டி போய் வர்றா. கார்ல அவ உட்கார்ந்த விதம், அவளோட பார்வை எல்லாமே ஏதோ ஒரு விபரீதத்தை நோக்கி போகுது. சபரி திக்கி திணறி வானதி ட்ரெஸ்ஸ சரி பண்ணிக்கோன்னு சொல்றான். ஆனா அவளோ அழகா இருந்தா பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு ரொம்ப தைரியமா பேசுறா. ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் மீறி வானதி சபரியோட மடிமேல வந்து உட்கார்றா. என்ன நீங்க பார்த்த பார்வை எனக்கு புரியும் சபரி, என் ஆசைகளை தீத்து வைங்க அப்படின்னு அவனோட உதட்டோட உதடு பொருத்தி முத்தமிட சபரியால அதுக்கு மேல தன்னை தடுத்துக்க முடியல. வெளிய மழை வெளுத்து வாங்குது. ஆனா காரினுள்ளே லாவண்யாவுக்கும் சுஜிக்கும் தெரியாத ஒரு கொடூரமான இருண்ட அத்தியாயம் ஆரம்பமாகிடுச்சு. சபரி தன் கட்டுப்பாட்ட முழுசா இழந்துட்டான். ஒரு தப்பான உறவு அந்த வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான அழிவை கொண்டு வரப்போகுது? சபரியோட இந்த ஒரு நிமிஷ தடுமாற்றம் யாரோட உயிரை பறிக்க போகுது? அடுத்த எபிசோட்ல பாப்போம்.